Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு ஃபிஷ் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி என்ன மீன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷீலா மீன் தாங்க வாங்கியிருக்கேன். இப்போ இந்த ஃபிஷ்ஷை வந்து எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்த்துடலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் எடுத்திருக்கேங்க, வத்தல் பொடி வத்தல் பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் காரமான வத்தல் பொடி தாங்க, அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டாச்சுங்க. அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட்டுக்கலாங்க. மிளகுத்தூள் இது வந்து கொஞ்சமாக பெப்பர் பவுடர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேங்க. அது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. ஒரு ஆஃப் அளவு லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதில் நல்லா லெமனும் பிழிஞ்சு விட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இது வந்து ஃபிஷ்ஷில் வந்து இந்த மசாலா கொஞ்சம் கூட உதிரவே உதிராதுங்க. தோசைக்கல்லில் கூட ஒரு துளி கூட மசாலா இருக்காது, அப்படியே ஃபிஷ்ஷில் ஒட்டி இருக்கும். நம்ம சாப்பிட்ற வரைக்கும் அப்படியே அந்த மசாலா வந்து அதிலேயே தாங்க இருக்கும். இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அவ்வளோதான். என்ன எண்ணெய்னாலும் விட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய், கோல்டு வின்னர் எண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் நீங்கள் விட்டுக்கலாம். விட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஃபிஷ்ஷை ஒன்று ஒன்றுத்தையாக எடுத்து நல்லா அதில் வந்து மசாலா தடவிடலாங்க. ஃபிஷ்ஷை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாங்க. இந்த பாருங்கள், ஃபிஷ் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதில் நல்லா மசாலாவை தடவிக்கோங்க. நல்லா மேலே உள்ளே எல்லா பக்கமும் நல்லா மசாலா தடவி எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஃபிஷ்ஷு ஃப்ரை. ஃப்ரை பண்ணும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும், நல்லா இருக்குங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி நல்லா மசாலாவை தடவிக்கோங்க. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா எல்லா பக்கமும் மசாலா தடவி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா மசாலா வந்து ஃபிஷ்ஷுக்குள்ளே நல்லா இறங்கட்டும். உப்பு, உரப்பு, புளிப்பு, அந்த காரம் எல்லாமே நல்லா மசாலாவுக்குள்ளே நல்லா அப்சர்வ் ஆகுது வரைக்கும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கட்டுங்க. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிட்டுங்க. இப்போ நான் வந்து ஒரு தவாவில் எண்ணெய் த ஊற்றிருக்கேங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஃபிஷ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சுக்கலாங்க.
இப்போ வந்து நான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணும்போது காட்டுறேன் பாருங்கள். ஒரு மசாலா கூட அதில் வந்து உதிராதுங்க, அப்படியே இருக்கும் பாருங்கள். ஃபிஷ்ஷில் ஒட்டி போய் அப்படியே இருக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. நம்ம ஃபிஷ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. தீ வந்து ரொம்ப வேண்டாங்க, கொஞ்சம் மீடியமான சைஸ்லேயே தீ வந்து இருக்கட்டும். ரொம்ப கூட்டி வச்சிங்கன்னா ரொம்ப கரிஞ்சிருங்க. பாருங்களேன், ஒரு பொட்டு கூட மசாலா வந்து கீழே ஒட்டலை உங்களுக்கு. அப்படியே ஃபிஷ்ஷில் தான் இருக்குது பாருங்கள், உதிரவும் இல்லை பாருங்கங்க. அப்படியே சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாங்க. எல்லா ஃபிஷ்ஷையுமே திருப்பி போட்டு எடுத்துடலாங்க. மசாலா எதுவுமே ஒட் உதிராமல் கரெக்டாக இருக்குங்க அப்படியே. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து திருப்பி போட்டுட்டேங்க. ஃபிஷ்ஷை இந்த ஒன்றே ஒன்று மட்டும் போடாமல் இருக்குது, அது மட்டும் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா எல்லா ஃபிஷ்ஷில் உள்ள இதையும் திருப்பி போட்டாச்சு. சும்மாவே சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மேலே ரெண்டு கருவேப்பிலையை அப்படியே உதுத்து போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஃபிஷ்ஷு ஃப்ரை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எனக்கு உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா Ashidhas Kitchen மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க.